அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அதிகாரத்தை அடைவதற்கான ஐந்தாம் விதி. அதிகாரத்தை அடைவது பற்றி நம்ம தொடர்ந்து நான்கு நாட்களாக பார்த்துட்டு இருக்கோம். நான்கு விதிகளை இது வரைக்கும் பார்த்துருக்கிறோம். ஐந்தாவது விதி மிகவும் முக்கியமான விதி. அதிகாரத்தை அடையும் போது இந்த விதியில் சொல்லப்படக்கூடிய விஷயத்தை நீங்கள் பெற்றுவிட்டால் அதிகாரம் உங்களை தேடி தானாக வரும். எப்படி வரும்னு நம்ம பார்க்கலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும் தலைவரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டிலேயே பல தலைவர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் பல பிரபலங்கள் இருக்காங்க, பல தொழிலதிபர்கள் இருக்காங்க, பல துறைகள் இருக்கக்கூடிய வல்லுநர்கள் இருக்காங்க. எல்லாரையும் பார்த்துருப்பீங்க, எல்லாரை பற்றியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்கள் அதிகாரத்தை எப்படி அடைந்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல அவங்க வந்து புகழ் புகழை அடைந்தார்கள். புகழ் முதலில் கிடைத்துவிட்டால் அதிகாரம் தானாக நம்மை தேடி வரும். அதிகாரம் நம்மை தானாக தேடி வருவதற்கு முதலில் நம்மை சுற்றி புகழை உருவாக்க வேண்டும். புகழ் வருவதற்கு தேவையான அடித்தளத்தை முதலில் நாம் ஏற்படுத்தணும். எப்படி ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாரும் வந்து சமூகத்தில் இறங்கி மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு முன் வராங்க. அவங்க கிட்ட காசு இருக்கு, அதிகாரம் இருக்கு. பிறகு ஏன் அவங்க வந்து சேவை செய்யணும்? அவங்களுக்கு தேவை வந்து புகழ். சாதாரண புகழ் அல்ல, மிகப்பெரிய புகழ் தேவைப்படுது. அந்த மிகப்பெரிய புகழ் வந்து அவங்க அடைஞ்சிட்டா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரம் அவங்களுடைய கையை விட்டு போகாது. அந்த அதிகாரம் நிலைத்து நீடித்திருக்கும். தொடர்ந்து அதிகாரத்திலேயே, அதிகார பீடத்திலேயே அமர்ந்திருக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து புகழ் தேவைப்படுகிறது. புகழ் வேண்டும் என்றால் அவங்க வந்து நேரடியாக மக்கள் கிட்ட போயிட்டு பணியாற்றணும். மக்களுடைய மனங்களில் ஒருத்தர் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து மிகப்பெரிய தலைவராகவும், மிகப்பெரிய செல்வந்தராகவும், மிகப்பெரிய தொழில் முனைவோராகவும் உருவாக முடியும். மக்கள்கிட்ட எப்போ வந்து நம்ம ரீச் ஆகிறோமோ அப்போ வந்து நம்மளை தேடி அதிகாரம் தானாக வரும். அதற்கு நம்ம நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் வந்து நீங்கள் புகழ்பெற்றவராக விளங்கணும். அதற்கு என்ன செய்யணும்? நீங்கள் தொடர்ந்து அந்த துறை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அந்த துறையில் உங்களுக்கு யார் போட்டியாளர், உங்களுக்கு யார் எதிரி, உங்களுக்கு யார் நண்பன், உங்களுக்கு யார் உற்ற துணை, இப்படி யார் யாரெல்லாம் உங்களை சுற்றி இருக்கிறார்களோ அவங்கள வந்து நீங்கள் அடையாளப்படுத்தணும். உங்களுடைய எதிரியை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது. உங்கள் எதிரி உங்களை எப்படி தாக்குவார் என்று தெரிந்து வைத்திருக்கணும். எதிரி உங்களை தாக்குவதற்கு முன்னாடியே நீங்கள் வந்து அந்த தாக்குதலை வந்து முறியடிக்கணும். எதிரி வந்து உங்களை கண்டு பயம் கொள்ள செய்ய வேண்டும். அதற்கு வந்து உங்களை நோக்கி வந்து புகழ் வெளிச்சம் படுறதுக்கு நீங்கள் வந்து வேலை பார்க்கணும். புகழ் உங்களை தேடி வந்து விட்டா அதிகாரம் உங்களை தேடி தானாகவே வரும். அதிகாரம் வந்துருச்சுன்னா நீங்கள் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும்.
ஐந்தாவது விதியின்படி புகழ் வந்து உங்களை அடைந்து விட்டால் நீங்க எந்த விஷயத்தை வேணாலும் பாருங்க. இன்னைக்கு எடுத்துங்க, நடிகர் விஜய்க்கு இல்லாத புகழா? அவர் ஏன் வராரு? அவருக்கு தேவை அதிகாரம். ஒரு கட்சி, ஒரு கூட்டணி அவரை நோக்கி வருது. விஜய் வந்து தங்களோடு இருந்துட்டா அவருடைய புகழை வைத்து நாம வந்து ஆட்சி அமைக்கலாம், அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம், அதிகாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப புகழ் இந்த இடத்துல அரசியல்ல வந்து புகழ் தேவைப்படுது. அதே போல பில்கேட்ஸ் எடுத்துக்கோங்க. பில்கேட்ஸ் கிட்ட இல்லாத பணமா? அவர் ஏன் சமூக சேவை செய்கிறார்? சமூக சேவை செய்வதன் மூலமாக அவர் வந்து புகழ்ச்சியையும் அவரை சுற்றி புகழ் ஒளிவட்டத்தையும் உருவாக்க நினைக்கிறார். இது போல பல உதாரணங்கள் இருக்கு. ஏபிஜே அப்துல் கலாம் மிகவும் புகழ்பெற்ற விஞ்ஞானி. அவரை உலகத்தில் தெரியாத ஆட்களே கிடையாது. அவரை தேடி தானா குடியரசுத் தலைவர் பதவி வந்தது. எப்படி வந்தது? அவர் மிகவும் புகழ் வாய்ந்தவர். அவருக்கு நம்ம இந்த பதவியை கொடுப்பதன் மூலமாக நாம நல்லவர்களா இந்த உலகத்துல தெரியும். புகழ் வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய மக்களை வந்து தன்னோடு வைத்துக் கொள்வதன் மூலமாக அதிகார பீடம் தானும் வந்து அந்த புகழ் வெளிச்சத்தை தன் மீதையும் பாய்ச்சிக்கொள்ளும். அதனால தான் இந்த புகழை நோக்கி எல்லாரும் ஓடுறாங்க. அதிகாரத்துக்கு முக்கியமான ஐந்தாவது படி புகழ். இந்த ஐந்தாவது விதியை வந்து நீங்க பின்பற்றிட்டீங்கன்னா அதிகாரம் உங்களை தேடி தானாகவே வரும். புகழை நோக்கி செல்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். புகழ் உங்களை நோக்கி வருவதற்கு போராடுங்கள், வெற்றி அடையுங்கள். அதிகாரம் உங்களுக்காக காத்திருக்கிறது.